ஓகே சுக்ல பேசலாம் வெல்கம் இந்திய நாடாளுமன்ற தேர்தல் ஏழு கட்டங்கள் நடந்து முடிஞ்சு ஜூன் 4ஆம் தேதி அந்த வாக்கு எண்ணிக்கைங்கிறது ஆரம்பமாகுது ஜூன் 4ஆம் தேதி அந்த பூத் ஏஜென்ட்லாம் இருப்பாங்கல்ல இந்த செக்லிஸ்ட் மறக்காம எடுத்துட்டு போங்கன்னு சொல்ற இந்த பிரஸ் மீட்ல ஒருத்தர் கிளாஸ் எடுத்துர்க்கார் யாரு தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ் குமாரா நம்ம அவர் அப்படியே கிளாஸ் எடுத்துட்டாலும் கடைசி பிரஸ் மீட்ல எப்போ பார்த்தோம் நம்ம தேதி அறிவிக்கும் போது பார்த்தது பிறகு ஏகப்பட்ட குழப்பங்கள் குளறுபடிகள் நடக்குது பதில் எங்க பதில் மட்டும் வர மாட்டேங்குது ஆமா சரி அவர் சொல்லனா வேற யாருதான் அதெல்லாம் சொல்றா காங்கிரஸ் உடைய முன்னாள் மூத்த தலைவர் கபில் சிபில் இந்தியா கூட்டணி கட்சிக்காரங்களுக்கு அறிவுறுத்தணே கிளாஸ் எடுத்திருக்காரு அவரு நீங்க தான் உஷாரா இல்ல அட்லீஸ்ட் இந்த பெரியவன் சொல்றதா கேளுங்க சொல்லிட்டு தாத்தா சொல்றது கேளுங்க சொல்லிட்டு செக் லிஸ்ட காமிச்சு வந்து கிளாஸ் எடுத்திருக்காரு ஓகே முதல்ல மூணு பாயிண்ட கவனிக்கணும் இந்த அங்க இருக்கிற ஏஜென்ட் கண்ட்ரோல் யூனிட் இவிஎம் விவி பட் இந்த மூன்றோட எண்ணையும் நீங்க ஒப்பிட்டு பார்த்து சரி பார்க்கணும் அப்படிங்கறத சொல்லியிருக்காரு ரெண்டாவது அந்த இவிஎம் ஓபன் பண்ண உடனேயே தேதியும் நேரமும் காமிக்கும் அதை நீ குறிச்சு வைக்கணும் அப்படிங்கறாரு ஏன்னா முன்னாடி ஓபன் பண்ணியிருந்தா வேற இதுதான் காமிக்கும் அவங்க முன்னாடி ஓபன் பண்ணிருக்காங்கிறது அர்த்தம் ஜூன் நாலுன்னு காட்டுதா அந்த டைம் காட்டுதான் பாருங்க செக் பண்ணுங்க அதே மாதிரி அந்த வாக்குப்பதிவு நடந்த அன்னைக்கான தேதியும் நேரத்தையும் காட்டுதாங்கிறதையும் செக் பண்ணி ஒப்பிட்டு பார்த்துக்கோங்கிறாரு அதற்கு பிறகு நீங்க ரிசல்ட் பட்டனை அமுத்த சொல்லுங்க அப்படிங்கறத குறிப்பிடுறாரு அதுக்கு முன்னாடி ரிசல்ட் பட்டனை அமுத்திட்டாங்கன்னா அடுத்து வேற பண்ண முடியாது வேற எதுவுமே தெரியாது அந்த டேட் தெரியாது அதனால பூத் ஏஜென்ட் எல்லாம் கண்ணை திறந்து வச்சுக்குங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அலர்ட்டா இருங்க கடைசி வரைக்கும் அலர்ட்டா இருங்க ஆரம்பத்துல ஒரு ஏழு மணிக்கு ரொம்ப உஷாரா இருப்பாங்க போக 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 அஞ்சு மணிக்கு வந்து நான் பிரியாணி சாப்பிட போறேன் பசிக்குது நீங்க வெளியில எல்லாம் போயறாங்கிற அளவுக்கு சொல்லிருக்காரு ஆமா ஆமா வேற பெட்டி எல்லா முதல் பெட்டிக்கு மட்டும் ஒரு மாதிரி இருந்துட்டு அப்புறம் தூங்கிறாதீங்கிறதையும் ஆமா ஆனா ரொம்ப தேர்தல் ஆணையத்து மேல நம்பிக்கை இல்லாத மாதிரியே பேசிருக்காரு கபில் சிபல் ஏன் இப்படி பேசுறாருதான் தெரியல ராஜீவ்குமார் அவ்வளவு ஃபிட்டா இருந்தா அவர் தேர்தல் மேல நம்பிக்கை எல்லாம் பேசியிருக்காரு பிஜேபி நம்பிக்கை இல்லாத மாதிரி பேசியிருக்காரு அதுதான் பிஜேபி மேல பேசியிருந்தா கூட எதிர்கட்சின்னு சொல்லலாம் இல்லையா அவருதான் இப்ப நியூட்ரலான்னு இருக்காரு காங்கிரஸ் சார்பும் இல்ல ஆனா இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாதான் பேசிக்கிட்டு இருக்காரு சரி ஓகே இதெல்லாம் வந்து அவங்க இந்தியா கூட்டணி தலைவர்கள் பார்க்கட்டும் அதே மாதிரி இந்தியா கூட்டணி தலைவர்களை பத்தி பேசும்போது ஜூன் ஒன்னாம் தேதி டெல்லியில ஒரு மீட்டிங் வச்சிருக்காங்க அன்னைக்கு வந்து எல்லா கூட்டணி தலைவர்களுக்கும் அழைப்பு விடுத்திருக்காங்க அங்க வச்சு நம்ம நாலாம் தேதி எப்படி ஆட்சி அமைக்கலாம் அப்படின்னு வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லி கான்பிடென்ட் ஆமா அது ஏன் ஜூன் ஒன்னாம் தேதி வச்சிருக்காங்கன்னா நாலாம் தேதி மத்தியானம் கூட வச்சிருக்கலாம் ஓரளவு ரிசல்ட் தெரிஞ்ச உடனே அரவிந்த் கெஜ்ரிவால் ரெண்டாம் தேதி சிறைக்கு போயிடுவாரு சோ அவர் இருக்கும்போதே முடிச்சிடலான்னு பாக்குறாங்க போல ஓகே இதுல மம்தா தான் வருவாங்களான்னு தெரியல ஏன்னா அவங்க வெளியே இருந்து நான் முழு ஆதரவு தரேன்னு சொல்லிட்டாங்க உள்ள வருவாங்களாங்கிறது அன்னைக்குதான் தெரியும் ஆனா என்னன்னா ஜூன் தேதி ஏழாம் கட்ட வகை நடந்துகிட்டே இருக்கும் அந்த சமயத்துல மீட்டிங் மட்டும் பேச போறாங்களா ஆமா ஆனா அரவிந்த் கெஜ்ரிவால் இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தில் மனு போட்டிருக்காரு ஐயா நான் ஜூன் ஒண்ணுக்கு பிறகு அந்த ஸ்கேன் சில விஷயங்கள்லாம் மருத்துவமனை பரிசோதனை எல்லாம் இருக்கு ஏன்னா டாக்டர் அதுக்கு அப்புறம் தேதி குறிச்சு கொடுத்துருவாங்க கொஞ்சம் அந்த ஏழு நாள் மட்டும் ஜாமீனை நீட்டிக்க முடியுமாங்கிறத கேட்டிருக்காரு அவரு இப்படி கேட்டிருக்காரா கூட ஜூன் ஒன்னா தேதி இந்த மாதிரி அதுக்கப்புறம் தான் மீட்டிங்லாம் இருக்கு நாங்கள் ஆட்சி அமைக்க போறோம் வேற அப்படின்னு சொல்லி கேட்பார நினைச்சேன் சரி இதுக்கு என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம் கோர்ட்டில் பிரதமர் மோடி ஏழு கட்ட தேர்தலுக்கும் ஏழு கட்ட பிரச்சாரத்திலையும் ஏழு வகையான யுக்திகளை வந்து பயன்படுத்தி இருந்தாரு முதல் கட்டம் தாலி அறுத்துருவாங்க ரெண்டாவது கட்டம் இடஒதுக்கீடை ரத்து பண்ணிடுவாங்க மூன்றாம் கட்டம் ராமூர் கோயிலையே புல்டோஸ் வச்சு இடிச்சிருவாங்க ராம் ராம் சொல்றவங்களை பண்ணிடுவாங்க இப்படிதான் இருந்தது கடந்த பத்து வருஷம் என்ன பண்ணாங்கிற தேர்தல் பிரச்சாரங்கள சொல்லவே இல்ல இப்ப ஜூன் ஒன்னு கடைசி கட்ட தேர்தல் நடக்க போகுது அவருடைய தொகுதியான வாரணாசியுமே தேர்தல் நடக்க போகுது இப்ப ஒரு யுக்தியை கையில் எடுத்திருக்காரு என்னது நான் வந்து சிறுவனா இருந்தப்ப இச்சி திட்டம் எல்லாம் கழுவி இருக்கேன் அதே மாதிரி கப்பல்லாம் கழுவி இருக்கேன் டீ எல்லாம் போட்டிருக்கேன் எனக்கும் டீக்குமான அந்த உறவு இருக்கே உறவு பேசி இருக்காரு ஓகே அதாவது சென்டிமெண்ட்டா இறங்கிடுவோம் வேற வழி இல்ல நம்மளும் என்னென்னமோ கலவர தூண்டுற மாதிரி எல்லாம் பேசி பாத்துட்டோம் அப்படின்னு எதிர்க்கு சொல்றாங்க அது வந்து அப்படி சொல்லிட்டு இருக்காங்க இப்ப சென்டிமெண்டா பேசுவோம் என்ன சொல்றாங்கன்னு பாப்போம் அப்படின்ட்டு இருக்காங்க ஆனா அதுக்கும் இவங்க வந்து போட்டுட்டு இருக்காங்க இவர் சின்ன வயசுல கோட் சூட்டோட இருக்க போட்டோ கோட் சூட் போடுற அளவுக்கு இவர்கிட்ட பணம் இருந்திருக்கு எதுக்கு இவர் தட்டு கழுவி இருக்கணும் அப்படிலாம் வந்து கேக்குறாங்க அது பார்ட் டைம் ஹாபியா பண்ணிருப்பாரு ஹாபியா தட்டு கழுவுறது சரி ஓகே அடுத்து இவர் வந்து ஃபர்ஸ்ட் டிவி தான் சொல்லிட்டு இருந்தார் தட்டுக்கழிவு இருக்கேன்னு இந்த தேர்தலுக்கு சொல்லியிருக்காரு அடுத்த தேர்தலுக்கு என்ன சொல்லுவாரு இல்ல ஆக்சுவலி இது ஒரு என்னன்னா நிறைய படங்கள் நீ பாத்தீன்னு வச்சுக்குவேன் என்னன்னோ பேசிக்கிட்டு இருப்பாங்க ஜோக் இருக்கும் காமெடி இருக்கும் இருக்கும் எல்லாமே இருக்கும் கடைசியில சென்டிமெண்ட் வரப்ப

அந்தபுரம் அந்த மாதிரியான இடங்களில் ஆடப்படுற ஒரு நடனம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு இதை வந்து மேடையில் அவர் பேசுகிறார் வாக்கு கேட்கும்போது இதுக்கு எதிர்கட்சி தலைவர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா இவர் இந்தியா கூட்டணியில் உள்ள பெண்களை மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த மக்களையுமே கேவலப்படுத்திட்டாரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க பிரியங்கா காந்தி வந்து இப்படி ஒரு பிரதமர் இருக்காருன்னு நினைக்கும் போது வெட்கக்கேடாதான் இருக்குது இப்படி இவ்வளவு கீழ்த்தரமாக எந்த ஒரு பிரதமருமே இதுவரையும் பேசினதில்லை எல்லோரும் வந்து பணவீக்கம் வேலை இல்லைன்னு சொல்லி கவலைப்பட்டு இருக்கும்போது இவருக்கு அந்த இந்து முஸ்லிம் பிரிவினை மட்டும்தான் அவருக்கு கண்ணுக்கு தெரியுது அப்படின்னு சொல்லியிருக்காரு கார்கே என்ன சொல்கிறாருன்னா பீகார் மக்களை அவமானப்படுத்துறாரு தேஜஸ்வி யாதவ் பீகாரோட முன்னாள் துணை முதல்வர் அவர் வந்து கடிதமே எழுதியிருக்காரு மோடிக்கு பரந்த மனப்பான்மை கொண்ட மக்கள் தான் நம்ம இந்திய மக்கள் ஆனா நீங்க இப்படி குறுகிய மனப்பான்மையோட கண்ணியமே இல்லாமல் பேசுறீங்கன்னு மோடிக்கு கேள்வி கேட்டு கடிதம்லாம் எழுதியிருக்காரு தேர்தல் ஆணையம் இதையும் வந்து வேடிக்கை தான் வந்து மனித பிறவியே இல்லை பறக்கவே இல்லைன்னு சொல்லுவாரு சொல்லிட்டு இந்த இதுக்கெல்லாம் எனக்கு சட்டம்லாம் வராதுங்கிறது கூட சொல்லுவாராங்கிறது தெரியல போக போகதான் தெரியும் அதெல்லாம் அதே மாதிரி அமித்ஷா அமித்ஷா வந்து இப்ப அவரோட யுக்தி வேற மாதிரி தானே இருக்கும் இப்ப அவர் என்ன சொல்றாரு நாங்க மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்த அந்த யூசிசி இது எல்லாத்தையும் நான் அமல்படுத்துறது உறுதி ஒரே நாடு ஒரே தேர்தல் எல்லாத்தையும் நாங்கள் அமல்படுத்துவோம் அப்படிங்கிற ஹம் ஆமா எல்லாத்தையும் அவர் அமல்படுத்துவோம்னு சொல்றாரு இன்னொரு பக்கம் வந்து இதெல்லாம் எதிர்த்துட்டு இருக்காங்கல்ல மம்தா அவங்க வந்து வாழ்த்து சொல்லியிருக்காங்க யாருக்கு கொல்கட்டா நைட் ரைடர்ஸ் வந்து நேற்று ஜெயிச்சிருக்காங்கல்ல ஐபிஎல் கப்பை அவங்களுக்கு வந்து வாழ்த்து சொல்லியிருக்காங்க நீங்க சென்னையில ஜெயிச்சது இங்க பெங்கால் எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்கோம் அப்படின்லாம் சொல்லி சூப்பர் கப்ப தூக்கிட்டு வாங்க அந்த செல்லங்களை எல்லாம் தூக்கிட்டு வாங்க ஏழாம் கூட இதை போகுது ஆமா அவரு போட்டோ ஷூட் பண்ணவே ஜெயிச்சிட்டோம் கொல்கத்தா ஜெயிச்சதுங்கிற மாதிரி ஸ்கோர் பண்ணி எல்லாம் நினைக்கிறாங்க போல இருக்கு மம்தா மத்திய கிழக்கு வங்கக்கடல் பகுதியில ஒரு புயல் உருவாச்சு அந்த புயல் தமிழ்நாட்டு பக்கம் வருமா இல்ல வந்து தெலுங்கானா பக்கம் போகுமா இல்ல ஒடிசா பக்கம் போகுமான்னு எல்லாரும் பாத்துக்கிட்டு இருந்தோம் கடைசியில நேற்று இரவு பத்தரை இருந்து பதினொன்றரை மணிக்கு வங்கதேசம் மேற்கு வங்கம் நடுவுல வந்து எல்லையை கடந்திருக்கு கொஞ்சம் சேத சேதம் தான் வந்து சொல்றாங்க பட் பெரிய அளவு பாதிப்பு இல்லைங்கிறது கொஞ்சம் ஆறுதலா இருக்கு நமக்கு ஓகே அதே மாதிரி நான் அந்த மேற்குவங்கத்துல மம்தாவை பத்தி எல்லாம் பேசணும் இந்த பக்கம் ஒரு பெண் தலைவர் பிரச்சாரத்துல பேசிட்டு இருக்காங்க யாரு நிர்மலா சீதாராமன் அவங்கள பார்க்கவே இல்லைய பிரச்சாரங்கள் அவங்க தான் பேசுவாங்க அதுவும் பதில் சொல்ல மாட்டாங்க ஸ்மிருதி இரானி வந்து ஒடிசால போய் பேசும்போது எப்படி வாக்கு கேட்டிருக்காங்க அப்படின்னா அவங்க குரு அஹ் மோடி அவரு விஸ்வ குரு என்ன சொன்னாரோ அதே வந்து இவங்க வேற மாதிரி கொஞ்சம் சொல்லிருக்காங்க என்னன்னா இங்க உள்ள ஆட்சியே யார் நடத்துறாங்கன்னா தமிழ் கான்ட்ராக்டர் தான் நடத்திட்டு இருக்காரு அப்படின்னு வி கே பாண்டியன்னு குறிப்பிடாம தமிழ் தமிழர் இந்த வார்த்தையை தான் யூஸ் பண்றாங்க இதுலருந்து ஓப்பனாகவே தெரியுது ஒரு ஒடியாவுக்கும் தமிழுக்குமான ஒரு இன வெறியை தோன்றுறாங்களா அப்படிங்கிற கேள்வியை எதிர்கட்சிகள் கேட்குறாங்க அதுல இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா இங்கே ஒடிசாவோட எல்லா கான்ட்ராக்டும் தமிழர்களுக்கு தான் இருக்கு அவங்க தான் கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க தமிழக கான்ட்ராக்டர்கள் தான் இருக்காங்க மோடி வந்து இங்கே ஜல்ஜீவன் திட்டம் அதே மாதிரி வீடு கட்டுற திட்டம்னு பணம் அனுப்புகிறாரு அந்த பணத்தெல்லாம் தமிழ் கான்ட்ராக்டர்கள் கொள்ளையடிக்கிறாங்க அப்படின்னு வந்து தமிழர்கள்னு பொதுவாகவே இவங்க பேசியிருக்காங்க இப்படி வாய்க்கு வந்துதான் சொல்கிறாங்கல்ல என்ன ஆதாரத்தின் அடிப்படையில் பிரதமராக இருக்கட்டும் இல்லை ஸ்மிருதி இரானியாக இருக்கட்டும் அமித்ஷாவாக இருக்கட்டும் ஏன் தமிழ்நாட்டு மேலே இவ்வளோ வன்மம் இருக்குன்னா இங்கே இருக்கிற மக்கள் வந்து கேட்குறாங்க நீங்க குற்றச்சாட்டு வைக்கலாம் ஆதார்பூர்வமா குற்றச்சாட்டு வைங்க சொல்லிட்டு போயிட்டீங்கன்னா சாவி இங்க வந்திருக்கு அப்படின்னா என் கடவுளா அனுப்பப்பட்ட பரமாத்வா அனுப்பப்பட்டவருக்கு சாவிங்க இருக்குன்னு தெரியாதா அவரே கண்டுபிடிச்சிருக்கலாம் நிர்மலா சீதாராமனுடைய கணவர் வந்து என்டிஏ தோக்கும் பிஜேபி இவங்க நினைக்கிற மாதிரி நானூறு சீட் எல்லாம் ஜெயிக்காது இருநூறுல இருந்து இருநூத்தி தான் ஜெயிக்கும் இருநூத்தி இருபதே ரொம்ப அதிகம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காரு அவரு அதே மாதிரி என்ன சொல்றாருன்னா ஆட்சி மாற்றங்கிறது அவ்வளவு எளிதா இருக்காது ஜூன் நாள் நீங்க வேணா பொறுத்திருந்து பாருங்க இவங்க எல்லா இன்ஸ்டியூட்டையும் கையில எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்தாரு இப்போ என்னன்னா வந்து ராணுவ தளபதி மனோஜ் பாண்டே அவருடைய பதவி காலங்கிறது முடியுது ஆனா அடுத்த ஒரு மாத காலம் நீட்டிப்பு கொடுத்துருக்காங்க அடுத்த ஒரு ஓய்வு பெற்றாருன்னா துணை லெப்டினன்ட் ஜெனரல் தான் அடுத்து வருவாங்க தளபதியா வருவாங்க அப்படிதான் காலங்காலமா நடந்துகிட்டு இருக்கு ஆனா ஒரு மாத காலம் இப்ப எக்ஸ்டென்ஷன் கொடுத்ததுனால மத்திய அரசு ஒரு மாதிரி எதிர்கட்சிகளை விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க சில பேர் கூர்ந்து வந்து கவனிக்க ஆரம்பிச்சிருக்காங்க ஏன்னா இதுக்கு முன்னாடி வரலாற்றுல அப்படி எப்படி எப்ப நடந்ததுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி அஞ்சாம் ஆண்டு இந்திரா காந்தி பிரதமரா இருக்கிறப்ப அப்ப பதவியில் இருந்த கோபால் குருநாத்துக்கு ஆறு மாத காலம் எக்ஸ்டன் பண்ணாங்க அதற்கு தான் எமர்ஜென்சியா கொண்டு வந்தாங்க ஓஹோ வரலாறு திரும்புகிறதா அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியால பேச ஆரம்பிச்சிருக்காங்க பேசுறாங்க ஆல்ரெடி எதிர்கட்சிகள் இங்க அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி பேசிட்டு இருக்காங்க சரி இது என்ன மூணு தெரியல என்னப்பா அவரு டெமோக்ரஸி மேல ஒரு நம்பிக்கையோடு இருக்கிற நபர் அவரு யாரு மனோஜ் பரமாத்மா அனுப்பப்பட்டவர் ஓகே ஓகே சரி அதே மாதிரி வந்து இன்னொரு பக்கம் வந்து குஜராத்ல ஒரு சம்பவம் நடந்திருக்கு குஜராத்ல ராஜ்கோட் பகுதியில கேமிங் ஜோன்னு ஒரு கேம் சென்டர் இருக்கு நிறைய வகை கேம்ஸ்லாம் அங்கே வச்சுருக்காங்களாம் இதுக்கு வந்து வீக்கெண்ட் ஆஃபர்னு சொல்லிட்டு தொண்ணூத்தி ரூபாய்க்கு நீங்க உள்ள என்ட்ரி ஃபீஸ்ன்னு சொன்னதுக்குன்னா நிறைய கூட்டம் எதிர்பாராத அளவுக்கு நிறைய பேர் வந்து வந்திருக்காங்க வந்ததில் அங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னா வெல்டிங் நடந்த போது ஃபயர் பரவிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க அங்க வந்து மூவாயிரத்து ஐநூறு லிட்டர் டீசலும் வந்து சேமிச்சு வச்சிருந்தாங்களாம் ஜென்ரேட்டருக்காக இதெல்லாம் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தீ விபத்து நடந்து அதில் கிட்டத்தட்ட இருபத்தெட்டு பேர் உயிரிழந்திருக்காங்க நிறைய பேர் வந்து காயமடைஞ்சிருக்காங்க உயிரிழந்தவங்களோட உடல் எல்லாம் அடையாளம் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு கருகி இருக்கதா வந்து சொல்றாங்க ஒரு ரொம்பவே ஒரு சோகமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு இதுல பிரதமர் மோடி வந்து நிவாரணம் அறிவிச்சிருக்காரு அதே மாதிரி மாநில அரசு குஜராத் அரசும் வந்து நிவாரணம் அறிவிச்சிருக்காங்க இதுல ரமேஷ் தில்லாலா அப்படிங்கிறவர் வந்து பாஜகவோட எம்எல்ஏவா இருக்காரு அவர் இதை பத்தி பேசும்போது சிரிச்சுக்கிட்டே பேட்டி கொடுத்தது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையா இருக்கு எதிர்கட்சிகளும் வந்து அதை கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க இது வந்து அலட்சியத்தால் நடந்த ஒரு தான் சொல்றாங்க அதில் இருபத்தி ஏழு பேர்ல ஒன்பது பேர் சிறுவர்கள் அப்படிங்கறத வந்து குறிப்பிடுறாங்க இதுல என்னன்னா இப்ப நீதிமன்றமும் தலையிட்டு நான்கு ஆண்டுகளாக அது நடந்துகிட்டு இருக்கு அவ்வளோ பெரிய ஏரியால அப்ப இந்த மாவட்ட நிர்வாகம் என்ன பண்ணுச்சு ஆட்சியாளர்கள் என்ன பண்ணாங்க கேள்வி தொடர்ந்து எழுப்புறாங்க குஜராத் மாடல் நோக்கி தான் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க அவங்க கொடுக்குற பர்மிஷன்ல தான் அடுத்த மீறி நடத்திட்டு இருந்திருக்காங்க அப்படிங்கிறதான் குற்றச்சாட்டா இருக்கு இப்போ வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க அந்த உரிமையாளர்கள் மேல குஜராத்ல இந்த விபத்து நடந்து சில மணி நேரங்கள்லயே டெல்லியில ஒரு சோகமான ஒரு நிகழ்வு வந்து நடந்திருக்கு விவேக் விகார் பகுதியில் நியூ அந்த குழந்தைகள் மருத்துவமனை ரன் ஆயிட்டு இருந்திருக்கு அங்கே வந்து திடீர்னு வெடிசத்தோடு வெடிச்சு தீப்பொறி இருக்கு அதில் பிறந்த ஒரு ஏழு குழந்தைகள் வந்து உடல் கருகி வந்து அங்கேயே இறந்து போயிருக்காங்க பதிமூணு குழந்தைகள் வந்து தீயணைப்பு படையினர் வேகமாக வந்து காப்பாற்றிருக்காங்க இப்போ விசாரணையில் வந்து என்ன தெரிய வந்திருக்குன்னா அங்கே அளவுக்கு மீறி ஆக்சிஜன் வந்து சேமித்து வச்சுருந்தாங்களாம் அதே மாதிரி எமர்ஜென்சி எக்ஸிட் வந்து கிடையாது குழந்தைகளுக்கு மட்டும் அனுமதி வாங்கிட்டு கிட்டத்தட்ட பன்னெண்டு பதிமூணு குழந்தைகளை வந்து அட்மிட் பண்ணி வச்சிருந்தாங்கன்னா இந்த மாதிரி ஏகப்பட்ட முறைகேடுகள் இதெல்லாம் தாண்டி நைட் டியூட்டில இருந்த டாக்டர் டாக்டரே கிடையாது ஒரு அலோபதி டாக்டரே கிடையாதான் அவர் அவரை கொண்டு போய் ஒரு குழந்தைகள் மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட் கொடுக்க வச்சு அது பிறந்த குழந்தைகள்லாம் எப்படி பத்திரமா பாத்துக்கணும் அங்க எந்த விதமான பாதுகாப்புமே இல்லாம இப்ப ஏழு குழந்தைகள் வந்து போயிருக்காங்க இதுக்கு யார் பொறுப்பு எல்லாத்துமே இங்கே அரசியல்வாதிகள் அங்கே ஆட்சி செய்கிற ஒவ்வொரு மாநிலத்தில் ஆட்சி செய்கிற அரசியல் கட்சிகள் தான் பொறுப்பு இன்னொரு பக்கம் அந்த பூனே கார் விபத்து அதில் வந்து ஒரு சிறுவன் பதினாறு வயது சிறுவன் ரெண்டு பேரை வந்து ஏத்தி அது கொலை அப்படின்னு தான் வந்து அங்கே உள்ள எல்லாமும் சொல்கிறாங்க கொலை பண்ணிட்டாருன்னு சொல்லி அவர் மேலே வழக்கெல்லாம் போட்டிருக்காங்க ஆனால் அவரை காப்பாற்ற அவங்களோட தாத்தா வந்து சுரேந்திர அகர்வால்ங்கிறவர் டிரைவரை மிரட்டி நீங்கள் தான் பண்ணீங்கன்னு ஒத்துக்குங்கன்னெலாம் சொல்ல இப்போ அவங்க தாத்தாவையும் கைது பண்ணியிருக்காங்க அந்த மிரட்டின குற்றச்சாட்டில் இன்னொரு பக்கம் வந்து என்ன ஆயிருக்குன்னா ரெண்டு மருத்துவர்கள் வந்து அவரை பரிசோதிச்சுட்டு அவரோட பிளட்டில் ஆல்கஹால் இல்லைன்னு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க இப்போ அதுவுமே மோசடி அப்படின்னு தெரிய வந்ததுனால அந்த ரெண்டு மருத்துவர்களுமே வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க தவறுக்கு மேல் தவறு முதல்ல பதினேழு வயசுல அவன் ட்ரிங்க் பண்ணதே தவறு அளவுக்கு மீறி குடிச்சிட்டு வாகனத்தை வேகமாக ஓட்டுனது தவறு ஆக்சிடென்ட் பண்ண தவறு அவங்க அப்பா கைதானார் அப்போதான் அடங்கியிருக்கலாம் தாத்தா கைதானார் அப்போதான் அடங்கியிருக்கலாம் எப்படியா காப்பாத்தி நினைச்சாடியோ குடும்பத்தோட போய் ஜெயில வேண்டியதான் மதிமுக பொதுச்செயலாளர் வைகோ அவருக்கு வந்து தோல்ல எழிவு முறிவு ஏற்பட்டிருக்கான் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காரு சீக்கிர குணமாய் வரணும்னு சொல்லிட்டு மதிமுக அதே மாதிரி கூட்டணி கட்சிகள் எல்லாருமே வந்து சொல்றாங்க இன்னொரு பக்கம் நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவர் ஜெயக்குமார் அவர் வந்து அவருடைய தோட்டத்துல மர்மமான முறையில இறந்து கிடந்தாரு இப்ப அந்த வழக்கு சிபிசிடி ல இருக்காங்க முப்பதுக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு வந்து சம்மன் போயிருக்குன்னு சீக்கிரம் விசாரிச்சு கண்டுபிடிக்கணும் ரெண்டு வாரத்துக்கு மேலாச்சும் இது வரைக்கும் ஒரு துப்பூட இந்த தமிழ்நாடு காவல்துறை கண்டுபிடிக்க முடியல இது பய விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கு ஆமா அதே மாதிரி இன்னொரு பக்கம் வந்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இன்னைக்கு பேசியிருக்காரு நிர்வாகிகள் மாவட்ட தலைவர்கள் கூட்டத்துல வந்து பேசுறாரு என்ன சொல்றாருன்னா வெற்றிக்கு இப்போவே தயாராகிருங்க எப்படி கொண்டாடலாம் கொண்டாடலாம் அப்படிங்கிறதுக்கு இப்பவே முடிவு பண்ணிருங்க ஏன்னா மூன்றாவது முறையா மோடி ஆட்சி அமைகிறது வந்து காலத்தின் கட்டாயம் அதை நடந்தே தீரும் அப்படின்ட்டு இருக்காரு அதே மாதிரி ஜூன் பிறகு படர் தாமரை வந்து படந்திருக்கும் எல்லா பக்கமும் அப்படிங்கறது தாமரை தாமரை படர்ந்துருக்கும் எல்லா பக்கமும் அப்படின்னு சொன்னாரு அதை டக்கு முடியாது கொஞ்சம் ஆயிருக்கு ஆனா அண்ணாமலை தயாராகுங்கள் சொல்லுதா புரியுதா தயாராகுங்கள் இவர் வேற இவங்க வேற நிர்மலா சீதாராமன் கணவர் வேற அவங்க அவ்வளவு சீக்கிரம் விட்டுற மாட்டாங்க ஆட்சின்லாம் சொல்றாங்க இவர் வேற தயாராகுங்கள்லாம் சொல்றாரு தயாராக சொல்றாரு எல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும் போது ஏதாவது இருக்குமோன்ட்டு என்ன எதிர்கட்சிகள் ஏதாவது சொல்லுவாங்க எதிர்கட்சிகள் இப்படியே ஆளுங்கட்சி மேல தேர்தல் ஆணையம் குற்றச்சொட்டியே காலத்து ஓட்டலாம் நினைக்கிறாங்க ட்ரம்ப் மாதிரி பண்ணுவாருங்க இவரு அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க ட்ரம்ப் நான் ஆட்சியை மாத்தி கொடுக்க மாட்டேன் பைடன் கிட்ட அப்படின்னு சொன்னாரு கடன் பிடிச்சாரு அப்புறம் வந்து பாய் பாய் டாட்டா பண்ணுவாங்க இவங்க வந்து பேசும்போது சொல்றாங்க ஆனா ஜனநாயக நாட்டுல அதுக்கு வாய்ப்பு கிடையாது வாய்ப்பு கிடையாது இஸ்ரேல் ஹமாஸ் போர் தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு இப்ப என்ன பண்ணிருந்தாங்க ஹமாஸ்ல இருந்து எல்லாம் அவங்களோட இஸ்ரேலோட கமர்ஷியல் ஹப்பா இருக்க டெல் அவி அந்த நகர் மேல ஒரு தாக்குதல் நடத்தினதா சொல்லியிருந்தாங்க அதுக்கு நாங்க பதில் தாக்குதல் நடத்துறோம்னு சொல்லிட்டு இஸ்ரேல் மக்கள் வசிக்கிற பகுதியில தாக்குதல் நடத்தியிருக்காங்க இப்போ வரையும் கிட்டத்தட்ட முப்பத்தைந்துக்கும் அதிகமானோர் உயிரிழந்திருக்காங்களாம் அதில் பெரும்பாலும் பெண்கள் குழந்தைகள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த கொடூர தாக்குதலில் இஸ்ரேல் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்குது யார் சொன்னாலும் கேட்க மாட்டோம் அப்படிங்கிறது தான் அவங்களோட தான் இருக்குது ஏன்னா இப்போ தான் சர்வதேச நீதிமன்றம் இஸ்ரேலுக்கு உத்தரவு போட்டிருந்தாங்க நீ என்ன சொல்றது நாங்கள் என்ன கேட்கறதுங்கிறது இஸ்ரேலுடைய செயற்பாடுகள் இல்லாமல் இருக்கு ஆமாம் அதே மாதிரி பப்புவா நியூ கினி அந்த நாடும் வந்து ஒரு பெரிய சோகத்துல தான் இருக்கு ஏன்னா அங்கே சில கிராமங்களில் நிலச்சரிவு ஏற்பட்டு இந்த நிலச்சரிவுல இர இரண்டாயிரம் பேர் வந்து உயிரிழந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த நாடு சொல்லியிருக்காங்க இதில் ஐநா மற்ற அமைப்புகள்லாம் அவங்க மீட்பு பணியில் இறங்கலாம்னு நினச்சா கூட அந்த கிராமங்களுக்குள்ள போறதுக்கான ஒரு சூழலே இல்லை ரொம்ப சிரமமா இருக்கு மீட்புப் பணிகளே அப்படின்லாம் சொல்றாங்க சீக்கிரமாக அந்த நாடும் வந்து மீண்டு வரணும் ஆஃப்டர் கன்ஸ்ட்ரக்டிங் நியூ ரோட்ஸ் ஓ மை கார்டு என்னாச்சுப்பா பைப்லைன் போட மறந்துட்டேன் அப்படின்னு கவர்மெண்ட் பப்ளிகிட்ட சொல்லுதான் ப்ளீஸ் ஸ்டாப் பிளேமிங் எஸ் ஃபார் யுவர் ஸ்ட்ரேஞ்ச் பிஹேவியர் அப்படின்னு சொல்லிட்டு மெர்குரி வீனஸ் எர்த் மாஸ் ஜூபிட்டர் சேட்டன் ஆமாம் அதெல்லாம் வந்து ப்ளூட்டோ வரையும் சொல்லுதான் உங்களோட ஸ்ட்ரேஞ்ச் பிஹேவியருக்கு பல கோடி கிலோமீட்டருக்கு அப்பால இருக்கு எங்க மேல பழியா போடாதீங்க அப்படின்னு சொல்ற மாதிரி தெய்வ மகன் அன்றும் இன்றும் சிவாஜி இன்று இன்று மோடிஜி ரெண்டு பேருக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு நான் ஒரு ஏலியன் எலான் மஸ்க் யாரு பாது எங்களுக்கே போட்டியா எங்க தலைவருக்கே நீங்க போட்டியான்னு கேக்குறாங்க அரசியல் இதெல்லாம் சாதாரணமா விருது பிரதமர் மோடிக்கே கொடுத்துடலாம் ஏழாம் கட்ட தேர்தல் பிரச்சாரத்துக்கு தயாராகிட்டாரு இப்ப என்ன சொல்லி முன்னாடி நான் பாருங்க தட்டு கல்வுனேன் கப்பு கழுவு ரூட் வந்து எடுத்திருக்காரு ஆட்டக்காரர் ஒவ்வொரு பிரச்சாரத்துக்கும் ஒவ்வொரு விதமாக ஆடி ஆட்ட நாயகன் விருத வாங்கலாம் அப்படின்னு பாக்குறாரு அதனால ஆட்டக்காரர் அப்படிங்கிற விருது மோடிக்கு வந்து கொடுத்துட்டு விடைபெறலாம் நன்றி வணக்கம் நன்றி